செம்மையா இருக்கும். இதுல பாருங்க, அது ஓகேவா? இது இதுலயே okay. Lotte duty free.
Lotte duty free. நம்ம அதை பார்க்கக்கூடாது. நம்ம இந்த இயற்கையை பார்ப்போம், இந்த இயற்கை அழகை பார்ப்போம். அங்கே பாரு, குருவி சத்தம் எல்லாம் கேட்குது.
ரொம்ப பீஸ்ஃபுல்லா இருக்கு.
எவ்வளோ பசுமையாக. தமிழ்நாட்டிலோட ஒரு பசுமையை கொண்டு வர மாட்டேங்கிறோம். ஆனால் சிங்கப்பூரில் வந்து நம்ம பசுமையை காண்கிறோம்.
உள்ள அழகா லீவ்ஸ் ஆடுது மாமா.
ஆமாம்மா, வெரி பியூட்டிஃபுல் மாமா. அங்கே பாருங்க மாமா, அதில் ஏறி நடந்து வராங்க மாமா.
ஓ லவ்லி.
ஸோ அதுல இருந்து ஃபோட்டோ எடுக்கலாம் மாமா.
வாங்க அப்பா, அப்படி போவோம். வாங்க மாமா.
அங்கே அப்படி வச்சு ஆமாம், இங்கே ஃபுல்லாக மீன் இருக்கு.
ஆமா
உள்ள முழுமையாக மீன்.
ஆமா, ஃபர்ஸ்ட் நீங்க இருங்க, அப்புறம் நான் ஏறுறேன்.
வா, அந்த கிளாஸ் ஒன்றும் பண்ணாது நம்மளை.
ஊ
இங்கே கிராக் ஆயிருக்கு பாரு.
பயமுறுத்தாதீங்க.
அடியில் ஃபுல்லாக மீன் இருக்கு. அடியில் மீன்லாம் இருக்குமாங்க. ஸோ எப்படி இருக்கு?
சூப்பரா இருக்கு. லைட்டா ஒரு பயமா இருக்கு.
மேலே பாருங்க, மேலே வந்து பார்த்தீங்கன்னா எல்இடி இது ஃபால் சீலிங்.
ஏ அழகா இருக்கு. ஒரு ஃபீல். ஏய் கியூட்டு,
ஸோ அது வந்து ரொம்ப அழகாக மூவ் ஆகிட்டு இருக்கு.
சூப்பரா இருக்கு.
அழகா.
டாட்டாய்ஸ், வேல், சூப்பரா இருக்கு எல்லாமே.
அடடா, அருமை. எப்படி போய் இங்கே மீன்லாம் இருக்கு பாரு.
ரொம்ப அழகா இருக்கு. நைஸ்.
போமாக்கில.
போலாமே. ஆமா
நல்லா பீஸ்ஃபுல்லாக நம்ம வந்து தியானம் பண்ணலாம் போல அந்த இடத்துல. ஸோ அந்த மியூசிக்கோட லெவல் வந்து அந்த மாதிரி தான் இருக்கு, ஒரு தியானம் செய்வது போன்று.
ஆமா, ரொம்ப நல்லா இருக்கு.
ஸோ செம்ம க்ளீனாக சூப்பராக ஆசமாக இருக்குது.
Hello sir. Sir
வாங்க வாங்க வாங்க.
ஹலோ.
3 பேர் இமிகிரேஷன் தப்பிச்சிட்டோம். ஒரே ஒரு 2 பேர் அங்கே பாருங்க மாட்டிக்கிட்டு முழிக்கிறாங்க. ஸோ எங்கள் அக்கா வந்து பார்த்தீங்கன்னா குண்டா இருந்து ஒல்லி ஆகிட்டாங்களா, பாஸ்போர்ட் ஃபோட்டோவுக்கும் நேரில் வித்தியாசமாக இருக்காங்கன்ட்டு அவங்களுக்கு இமிகிரேஷன் டிலே ஆயிடுச்சு. இதை நினச்சி நீங்கள் எப்படி இருக்கீங்க? நீங்கள் எப்படி சந்தோஷப்படுறீங்க? இதை
இதுக்கு தான் சொல்கிறது, தேவையில்லாத வேலை பார்க்கக்கூடாதுன்னு. இப்போ நிப்பாட்டி வச்சுட்டாங்க. கண்ணு லென்ஸ் பார்க்க போகிறாங்க. அதுவும் சரியில்லைன்னா அப்படியே சென்னைக்கு அனுப்பிச்சிடுவாங்க. நாங்கள் ஜாலியாக சிங்கப்பூர் சுற்றி பார்த்துட்டு கூட்டு போயிடுவோம்.
போட்டு துணைக்கு என் பொண்டாட்டி அனுப்பிச்சி விட்றேன் கூட்டு போகிறதுக்கு.
ஆமாம் ஆமாம் ஆமாம், ரெண்டு
So we all
Okay, done.
போயிருக்கு.
came one through.
காமதேவி.
வாங்க வாங்க வாங்க.
ஸ்பெஷல் என்ட்ரி நாங்க.
அங்க வச்சு வீட்டு அடிச்சது எங்களுக்கு தெரியும்.
ஸ்பெஷல் என்ட்ரி.
உங்களுக்கு வந்து இங்க ஆயிடுச்சா, எங்களுக்கு வந்து மேனுவலா பண்ணாங்க. மம்மியை பார்த்து கேட்டாங்க,
உங்க
இல்ல
who she அப்படின்னாங்க.
ஊசி.
Is me.
ஏன் சூசி?
How is possible sir, she lose around 80 kgs through diet. Oh okay fine, you from Chennai, okay அப்படின்னாங்க.
Nice அப்படின்னாங்க.
கொஞ்சம் மேடம் ரைட் லெஃப்ட் ஆனாங்களா, நான் போயிட்டு காப்பாற்றி கூப்பிட்டு வந்துட்டேன்.
நல்லா சொன்னீங்களா? நான் ஒழுங்கா தானே போனேன் அந்த ஆள்கிட்ட.
ஏதோ ஒரு நாள் நீ கையை அசைச்சு நான் வந்திருக்கேன்.
I want trolley,
ஒரு 10 நிமிஷம் மாமா அப்படியே சந்தோஷமாயிட்டாரு.
அப்படியே விட்டுருவேன், மெட்ராஸ் ரிட்டர்ன் போயிடுவேன்.
I want trolley,
என்னடா பாப்பா?
இந்த மாதிரிலாம்
trolley.
So இது வந்து ஆட்டோமேட்டிக் டோர் ஓப்பனிங்.
செம்மையா இருக்கு.
வாங்க.
நாங்க போற கார் இதுதான், லக்ஸூரியஸ் கார்.
ஆமா,
அம்பானிக்கு அப்புறம் இந்த கார் சிங்கப்பூர்ல நான் தான் ஓட்ட போறேன்.
ஓ my God,
பாத்தீங்களா? அப்படியே ஃபுல்லா டிஸ்கோ மியூசிக் சிஸ்டம்
ஓகே அம்மாச்சி அப்படியே ஒரு நிமிஷம் பின்னாடி உட்காருங்க, போட்டோ மட்டும் எடுத்துப்போம். உட்காரு உட்காருமா, வாங்க.
லக்ஸுரி லான்ச்.
போட்டோ மட்டும் எடுத்துறீங்களா?
போன எடுக்கவா?
ஆ ரெடி, உட்காருங்க
சரியா?
சார்.
வணக்கம் சாரே.
செம்மையா இருக்கு, லைட்டிங்லாம் பயங்கரம். மாசா இருக்கீங்களே சாரே, கொள்ள மாசம் சாரே.
Thank you சாரே, Welcome. வாங்க வாங்க, உள்ள வாங்க உள்ள வாங்க.
ஓகே
ஸோ இது வந்து ஒரு பேலஸ் கிடையாது, இது it's a car. இது வந்து நம்ம சிங்கப்பூர் வந்து நம்ம போகக்கூடிய கார்.
எஸ்,
ஸோ மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்கை வியூவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிளாஸு.
சூப்பரா இருக்கு.
ஸோ அருமையாக இருக்குது.
ஆமா
So it's a luxury VIP car.
Yes.
அழகா.
எங்க வண்டி வந்து விஜய் அங்கிள், இது விஜய் அங்கிள்.
ஆமாம், விஜய் அண்ணா வண்டி. ஸோ விஜய் அண்ணா வந்து எங்களை பத்திரமாக
அதுவும் ஏரியூர் விஜயம். ஹாய் சொல்லுவாங்க. ஹாய்.
ஏரியூரில் பொண்ணு எடுத்த விஜய் அண்ணன் அப்படி சொல்லணும். ஏரியூர் விஜய் அண்ணன் இல்லை. ஸோ ஏரியூரில் பொண்ணு எடுத்த பொண்ணு கொடுத்த விஜய் அண்ணன் வந்து இருக்காரு.
ஒண்ணு கொடுத்துருக்கேன்.
ஸோ அவர் தான் எங்களை ரிசீவ் பண்ணி, ஸோ அவர் தான் எங்களை கூப்பிட்டு போயிட்டு இருக்காரு.
Yes,
So so beautiful, so lovely, just looking like a wow.
இங்க பாருங்க மாமா, லைட் விட்டு விட்டு எரியுது, லைட் விட்டு விட்டு எரியுது, விட்டு விட்டு எரியுது.
இங்கே பாரு, மேலே ஃபுல்லாக வந்து அது வந்து எல்இடி மாதிரி.
நல்லா
ஸோ அதில் வந்து ஸ்டார்ஸ் வர மாதிரி. ஸோ அந்த மாதிரிலாம் வந்து டெக்கரேட் பண்ணியிருக்காரு அண்ணன்.
சூப்பரா இருக்கு, ப்ரீமியம்
சூப்பராக்கா.
செம்மையா இருக்கு. எனக்கு ஜாலியா இருக்கு. எப்படி இருக்க போது அடுத்த ஒரு 1 வீக் செம்ம எக்ஸைட்டடா இருக்கு.
டன். விஜய், நம்ம வண்டி மாடல் என்னண்ணே?
இது Toyota Hiace high.
Toyota Hiace high roof, super, வேற மாதிரி இருக்கு. ஸோ ஆட்டோ கியர் பேங்காக்ல தாய்லாந்தில் இன்டீரியர் பண்ணுறது.
இது பேங்காக்ல இன்டீரியர், தாய்லாந்து.
ஸோ அதில் வந்து சிங்கம் எல்லாம் வச்சு தாய்லாந்து இன்டீரியர் டிசைனிங்கில்.
ஸோ அந்த ஹை ரூஃப் தான் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே ஸ்கையில் ஸ்டார்ஸ் வர மாதிரி எல்இடி செட்டப் பண்ணியிருக்காங்க.
செம்மையா இருக்கு.
ஸோ
பின்னாடி மாமா லக்கேஜ் ஸ்டோரேஜ் வந்து கிட்டத்தட்ட நம்ம ஒரு 8 பெட்டி வைக்கலாம், அந்த லெவல் ஸ்டோரேஜ்.
அது 4 சீட்டை மடக்கி இருக்கு.
ஓ சூப்பர் சூப்பர். 4 சீட்டை மடக்கி இருக்கோம்.
ஆ
இல்லைன்னா 13 பேர் உட்காரலாம்.
ஓ 13 பேர் உட்காந்து வரலாம்.
ஓ
லக்கேஜ் தான் 9 பேர் தான் உட்காரலாம்.
ஓ சூப்பர் சூப்பர்.
செமையா இருக்கு.
இந்த வண்டி இந்தியால கிடையாது இல்ல விஜய்னா?
இந்த
இந்தியாவில் பெங்களூர்ல அந்த ராஜா வச்சிருக்காரு.
பெங்களூர்ல ராஜா மட்டும்தான் வச்சிருக்காரு. யாரு?
நீங்க என்ன திடீர்னு இருக்கீங்க?
அப்ப எனக்கு தெரியல.
எனக்கு ஏர் ஹோஸ்டஸ் கொடுத்தாங்க.
ஓ கிஃப்ட் கொடுத்தது சூப்பர், என்ஜாய்.
அழகா முந்திரி பருப்பு, ரோஸ்டட் முந்திரி பருப்பு.
ம்
இந்த
அப்புறம் பிஸ்கட்ஸா?
ம் ஆக்கோ ஆக்கோ.
குக்கி சூப்பராக இருக்கும். ஸோ இன்டீரியர் நீங்கள் இதில் வந்து ஃபுல்லாக பார்த்துட்டீங்க. இது நெக்ஸ்ட் இது வந்து நான் அடுத்த காட்டுறேன்.
எக்ஸ்டீரியர் எல்லாம் வேற லெவல்ல இருக்கும்.
நெக்ஸ்ட் இன்னும் சூப்பராக இருந்துச்சு.
எனக்கு என்ன ஃபீல் வந்துச்சுன்னா, பாஷா படத்தை தலைவர் அப்படின்ட்டு ஒரு கார்ல ஏறி போவாரு, அந்த மாதிரி ஒரு ஃபீல்ல இருக்கு.
ம் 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 மாறி சூப்பர் சூப்பர் சூப்பர்.
ச்சே, ஐயோ தெரிஞ்சிருந்தா பிளாக் அண்ட் பிளாக் ட்ரெஸ் போட்டு வந்திருப்பேன் தலைவர் மாதிரி.
என்ன இன்னும் நாள் இருக்குல்ல, ஒரு நாளைக்கு போட்டு வாங்க.
போட்டுருவேனே போட்டுருவேனே போட்டுருவேனே.
மாணிக் பாட்சா.
அதெல்லாம் போடக்கூடாது.
இல்ல பாடிப்போம் நாங்க வந்து அது என் குரல்னால அது எப்படி வேணா கேட்டுக்கோம்.
ஸோ இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா பின்னாடி 13 பேருக்கிட்ட நம்ம உட்காடுறோம்.
ஆமா
பட் இந்த ஒரு சிங்கிள் டிஸ்பிளேல வந்து நம்ம ஃபுல்லாக பார்க்க முடியாது. ஸோ இதுலேயே YouTube and all Netflix and இது எல்லாமே இருக்குது, எல்லா ஓடிடியுமே இருக்குது.
அங்கிள், அப்ப டிவி எங்க செட் பண்ணிருக்கீங்க? டிவி இருக்கா முதல்ல?
ஸோ இப்போ இதில் டிவி வந்து எப்படி கொண்டு வரதுன்றதை நம்ம பார்க்கணும். ஆனால் திரும்ப க்ளோஸ் பண்ணி முதல்ல கொண்டு வாங்கண்ணே.
திருப்பி க்ளோஸ் பண்ணுங்க அங்கிள்.
அப்படி க்ளோஸ் ஆயிடுவான். பார்க்க இங்கே ஒரு டிவி இருக்குன்னே தெரியாது. ஸோ இங்கே இருக்க 13 பேர் பார்க்கறதுக்காக. இப்போ பண்ணுங்கண்ணே.
எஸ், எங்க பாருங்க, என்னது?
என்னது பின்னாடியா இல்ல முன்னாடியா அங்கிள்?
படம் படம் படம்
இல்ல அது வேற ஒரு
இல்லை, அது வேற ஒரு வியூ.
ஓ வீடியோ.
ஓ, இதுல வருது.
ஸோ அதோட வியூ வந்து இதில் வந்துடும்.
ரொம்ப அழகா இருக்கு.
தீபாவளி செலிப்ரேஷன் சிங்கப்பூர்.
தீபாவளி சிங்கப்பூர்ல
சிங்கப்பூர்ல பண்ணது.
வாவ்,
ஒரு ஸ்ட்ரீட்டே
சூப்பர் சூப்பர்ண்ணா.
Super super.
நீங்க வீடியோ எடுத்ததானே? அதான் எம் விஜய் வருது. சூப்பர்
இப்ப தீபாவளியில பார்க்க மிஸ் பண்ணதும் அண்ணா வந்து இங்க நம்ம டிஸ்பிளேல போட்டு.
டூரிஸ்ட் வர்றவங்களுக்கு காமிக்கணும்.
போட்டு காட்டுறதுக்காக.
இங்க அதெல்லாம் ரொம்ப கொண்டாடுறாங்களா அங்கிள்?
சூப்பரா.
தீபாவளி ஒரு 2 months இந்த மாதிரி செலிப்ரேட் பண்ணுவாங்க.
ஓ
ம்
ஹரிராயா ரம்ஜானுக்கு இதே மாதிரி அவங்களுக்கும் ஒரு ஏரியா இருக்கு, அதில் பண்ணுவாங்க.
ம்
ஆ
கிறிஸ்மஸ் நியூ இயருக்கு கிறிஸ்டின் ஆர்ச்சர்ட் ரோட்ல இதே மாதிரி செலிப்ரேஷன் வித்தியாசமா இருக்கும்.
ஓ
ம்
டூரிஸ்ட் ஏரியாங்கனால 2-3 மந்த்ஸ் வச்சிருப்பாங்க அதே மாதிரியே.
திருப்பி சொல்லுங்க.
சூப்பர் சூப்பர். நம்ம தமிழர்களோட பண்டிகை நிறைய நல்லா கொண்டாடுவாங்க.
இது தீபாவளியை முக்கியமாக ரொம்ப பெருசு.
பெருசு.
பொங்கலுக்கு லைட்டாக பண்ணுவாங்க. இந்த அளவுக்கு பெருசாக லைட் இருக்காது, இல்லை சிம்பிளாக இருக்கும்.
சூப்பர்.
இதே மாதிரி பொங்கலுக்கு வந்துடும்.
ஆனா இங்க கோயில்ஸ் நிறைய இருக்குல்லண்ணே.
நல்லா இது உங்கள் வீட்டு பக்கத்துலேயே பெருமாள் கோயில் இருக்கு, சீனிவாச பெருமாள், காளியம்மன் கோயில் இருக்கு, வடபத்திர காளியம்மன் கோயில் இருக்கு.
ஆ ஆ ஓ
அம்மா நீங்கள் இருக்கிற ஏரியாலே 3-4 கோயில் இருக்கு பக்கத்துலேயே.
சூப்பர்ண்ணே, சூப்பர். நாளைக்கு ஒரு நாள் விட்டுருவோண்ணே, அடுத்த நாள் போகணும் எல்லா கோயிலுக்கும்.
ரைட், ஓகே.
சூப்பர்.
சூப்பர்.
ஸோ டிவி எல்லாம் பார்த்துருப்பீங்க எப்படி இருக்குன்னு.
இருக்கு.
அருமை. தேங்க்யூண்ணே, தேங்க்யூண்ணே. அப்படியே க்ளோஸ்டு ஆகி
செமையா இருக்கும்.
லைட் அமர்த்திடுவோண்ணே. இப்போ நம்ம
1 2
அமர்த்தணும்னு ஒரு சீனரி இருக்கும் பாருங்க.
டிஸ்கோ
3 4. வா,
அப்படியே பீஸ்ஃபுல்லாக
எங்கே அந்த வெண்ணிலா?
இங்கதான் இருக்கேன் நான், இங்கதான் இருக்கேன்.
அதுதாண்டி என் தங்கமே, அதுதான் சொன்னேன். அதை சொல்றது இப்படி கீழே வந்தா நீ அதுக்குள்ள சொல்லிடுற, நான் இங்கேதான் இருக்கேன்.
எல்லா ஜாமான் வந்துட்டுல.
வந்துச்சுண்ணே.
சேக்கம செட்டியார் எங்கே? சேக்கம செட்டியார், சேக்கம செட்டியார்.
அப்படியே டோர் லாக் பண்ணிடுறேன். அப்படியே பண்ணிட்டுருக்கிறேன்.
ஆனால் எந்த யூடியூப்ல வரும்னு சொல்லுங்க.
நான் நம்ம சேனல் தான் ungal Pandiyamma.
ரைட்,
நான் லிங்க் அனுப்பிச்சு வைக்கிறேன்.
நன்றி சார்.
குட் மார்னிங் மக்களே. ஸோ எழுந்து வந்து விட்டோம். என்ன ஒரு அதிசயம்! அடடா, சிங்கப்பூரில் மலை, மலை துளி மலை துளி மணில் சங்கமம்.
வாங்க ஷேக் பாய்.
ஷேக் தாவூத் சூப்பரா
ஆனா மழை பெஞ்சு வெயில தூக்கி விடுது, சூட தூக்கி விடுது.
சமமலை நல்லா இருக்கு. ஸோ இப்போ நம்ம எங்கே ஸ்டே பண்ணியிருக்கோம்?
நம்ம வந்து சிங்கப்பூர்ல நாதன் ஸ்டே பண்ணியிருக்கோம்.
லிட்டில் இந்தியாவில் வந்து நம்ம இப்போ ஸ்டே பண்ணியிருக்கோம்.
அதெல்லாம் அதெல்லாம் நான் போய் குளிக்கிறேன். நான் போய் குளிக்கிறேன்.
குளிக்க போறியா? ஸோ சிங்கப்பூர் வந்ததும் செம்ம மலை, நல்லா இருக்கு, செம்ம இருக்கு.